Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு பூனைக்குட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவன் தான் மீனு. மூணு குட்டி போட்டேன். அந்த மூணு குட்டி பேர் அல்லி, மல்லி, லல்லி. இவர்தே அல்லி பிளாக்கி, அமைதியான பையன், ரொம்ப பொறுமையும் கூடங்க, சவுண்ட் ரொம்ப விட மாட்டான். இவன் லல்லி. லல்லி அப்பப்போ பள்ளியை பிடிப்பேன், சாப்பிடுவேன். அவன் வேலை முடிஞ்சோடனே எஸ்கேப் போயிடுவேன், வெளியில் ஓடிடுவாங்க. ரொம்ப சேட்டைக்கார பையன். ஆனால் சவுண்டாக மெதுவாக தான் சத்தம் போடுவேன், ரொம்ப சவுண்டெல்லாம் விட மாட்டேன். அவனுக்கு தேவை சாப்பாடு, அவ்வளோதான். அந்த கேட்டகிரி இவன். ஆளுக்குட்டி எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான், அவன் பேசாமல் இருப்பான். அடுத்து பார்க்க போகிறது நம்ம மல்லி. எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச பூனைக்குட்டி இந்த தான். பட் இப்போ வளர்ந்துட்டியான். இவன் பயந்தாங்கோழி, ஃபஸ்ட்டு யார்கிட்டையும் வரமாட்டியான். இப்போ ரொம்ப துரு துரு துருன்ட்டு வேலை பண்ணுவேன். அந்த மூணு பூனையில் இதுதாங்க ரொம்ப துரு துருன்ட்டு இருக்கும், ஆக்டிவாக இருக்கும், சவுண்டு இதாக கேட்கும், ரொம்ப இதாக சவுண்டு அதிகமாக விடுவேன். ஒரு சின்ன சவுண்டு கேட்டாலும் அப்படியே ஆக்டிவாக பார்ப்பேன், துரு துருன்ட்டு இருப்பேன். எனக்கு இந்த பூனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மல்லி தான் எங்கள் வீட்டு லிட்டில் சூப்பர் ஸ்டார். அட கமுக்கமாக இருந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துடுவேன். ஒரே அடிக்கு விட்டுருவேன் மற்ற ரெண்டு பூனையும். ஏன்னா இந்த பூனை மேலே பெரிய பூனைக்கு ரொம்ப பாசங்க. மற்ற ரெண்டு பூனையும் முறைக்கும், பட் இதை மட்டும் அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அந்த லல்லி கூட வெளியில் ஓடி போயிடுவேன். இந்த மல்லி அள்ளி எங்கே போனாலும் விட மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸ். சண்டை போட்டாலும் சரி, எது சாப்பாடு வச்சாலும் சரி, ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஏண்டா அல்லிக்குட்டி மல்லிக்குட்டி. மீன் வந்து நல்லா ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. உண்ட மயக்கம். தூங்குடா தங்கம், தூங்கு.